ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். கடகராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன், அவர் நாள் கிரகம். நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் சுபகிரகம் ராசியிலேயே அமர்ந்திருப்பதினால் பதினான்காம் தேதி வரை சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அதற்கு மேலும் நன்மைகள் கட்டாயம் தொடரும். காரணம், பதினாலாம் தேதிக்கு பிறகு மூன்றிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்கிலே வருவார். அப்பொழுது குரு பகவானுடைய பார்வை அவர் வாங்குவார். அப்பொழுது தர்ம கர்மாதியோகம் பூர்ணமாக கிடைக்கிறது. கடகராசிக்கு தர்ம கர்மாதியோகம் மாத பிற்பகுதியில் கிடைப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், சகல விதமான அதிர்ஷ்டங்கள், சௌபாகியங்கள் பூரணமாக கிடைக்கும். ஆரம்பத்திலே சுக்கரனாலும் பிறகு குரு குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைப்பதினால் சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் வரும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக கடகராசிக்கு இந்த மாதம் முழுமையாகவே செழுமையாகவும் வளமாகவும் வசந்தமாக இருக்கும் என்பது ஒன்றாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். அதே வேளையில் ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருக்கின்றார். உடன் ராகு கேது சம்பந்தத்தோடு இருந்தாலும் அவர் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் தன வருமானம் வரும். வந்த வேகத்திலே செலவுகளும் இருக்கும் என்பதை நினைவில் கொள்க. ராகு கேது சம்பந்தத்தோடு இருப்பதினால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்திலும் சொந்த விஷயத்திலும் நலம் நலம் விரும்பிகளாக இருந்தால் கூட நீங்கள் தலையிடக்கூடாது. கலக கிரகமான ராகு கேது சம்பந்தப்பட்டு ரெண்டாம் வீட்டு அதிபதியுடன் இருப்பதினால் நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது கலகத்தில் முடியும், உங்கள் பேர் கெடும் என்பதை நினைவில் கொள்க. பதினாறாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே இருக்கக்கூடிய சூரியன் மூன்றிலே வருவார். அப்போது நேரடியாக சனி பகவானுடைய பார்வையை அவர் வாங்குவார். குடும்பத்தில் சிக்கலும் தேவையற்ற விமர்சனங்களும் வரும். தந்தை குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் மன அமைதி குறையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய வாக்கை பொறுத்து தான் நிம்மதி இருக்க வேண்டுமா நிம்மதி இல்லையா என்பது உங்களுடைய முடிவில் தான் இருப்பது என்பதை நினைவில் கொள்க. பொருளாதாரத்தில் கூடுமான அளவுக்கு சிக்கனத்தை கடைபிடிக்கவும். இல்லை என்றால் சனியினுடைய பார்வையால் தேவையற்ற விமர்சனங்களும் கடன்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதனாகின்றார், ரெண்டிலே இருக்கின்றார். உடன் சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினாலும் ஆரம்பத்திலே சகோதரக்காரகன் செவ்வாய்க்கு சனியினுடைய பார்வை இருப்பதினால் சகோதர உறவு ஏதோ ஒரு வகையில் சங்கடப்படும், பாதிப்பு இருக்கும். வீண் விரைய செலவுகள் வரலாம், அல்லது வைத்திய செலவுகள் வரலாம், அல்லது விரோதங்கள் வரலாம். நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. ஆனால் சகோதரக்காரன் செவ்வாய் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் நாளிலே மாறிவிடுவார். அப்போது ரெண்டிலே இருக்கக்கூடிய மூணாம் வீட்டு அதிபதி மூன்றிலே உச்சமடைவார். அவருடன் சூரியனும் இருப்பார். புதனாதித்ய யோகம் ஏற்படுகிறது. உங்கள் புத்திசாலிதானத்தாலும் அறிவாற்றாலும் பலவிதமான காரியங்கள் நீங்கள் சாதிப்பீர்கள். இளையவர்களுடன் சுமூகமான உறவு இருக்கும். பயணங்கள் ஏற்படும். அது லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாக அமையும். இருந்தாலும் சனியினுடைய பார்வையால் ஒரு சில சங்கடங்கள் சகோதர வகையிலோ அல்லது தகப்பனார் வகையிலோ யோக மூன்றாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வரும் என்று சொல்லவில்லை, வாய்ப்புகள் உள்ளது. தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு. காரணம், சூரியனுடன் சேர்ந்த புதனை விரையாதிபதி புதனை எட்டுக்கூடிய சனி பார்ப்பதே அதற்கு காரணம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். அதனால் சகோதர உறவுகளிடத்திலும் தந்தையார் ஒருவரிடத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதும் மென்மையாக பழகுவதும் நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். அதை பொறுத்தவரைக்கும் நான்காம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியிலே இருப்பது பலவிதமான நன்மைகள். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மூன்றிலே இருக்கக்கூடிய செவ்வாய் நான்கிலே வருவார். அவர் பன்னெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால் தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. பதினாலாம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரெண்டிலே வருவார். ஆக நான்காம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் முழுமையாக தர்ம கர்மா யோகத்தின் மூலமாகவும் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியம், தாயினுடைய உடல் ஆரோக்கியம், தாயின் மூலமாக அதிர்ஷ்டம், படிக்கின்ற படிப்பில் மேன்மை, வீடு வண்டி வாசல் வாங்குவது விற்பது போன்ற சகல விதமான விஷயங்களும், பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும், பலருக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வாங்கக்கூடிய அமைப்புக்காகவும் பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகலாம். எது எப்படியோ இருந்தாலும் இந்த மாதம் கடகராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நான்காம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் நன்மைகள் நடக்கும். அது உடல் ரீதியாக உடல் ஆரோக்கியம், பண பண விருத்தி, சொத்து சேர்க்கை, இன்ப சுற்றுலா, படிக்கின்ற ப படிப்பில் மேன்மை என்று ஏதோ ஒரு வகையில் செய்கின்ற தொழிலின் மேன்மை என்று ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் நான்காம் வீட்டின் மூலமாக உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே மூன்றிலும் பிறகும் அவர் நாளிலே இருக்கிறார். மூன்றிலே இருக்கும்போது சனியினுடைய பார்வையால் பிள்ளைகள் வகையில் சங்கடம், உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் எதுவும் முழுமையாக நிறைவேறாமல் கஷ்டப்படுவது, நீங்கள் ஒரு திட்டம் போட்டால் அங்கே ஒன்று நடப்பது போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலிருந்து விலகி நான்கிலே வரும்பொழுது குருவினுடைய பார்வை அவர் நேரடியாக வாங்குவதனால் ஐந்தாம் வீட்டு பலன் பல வகையில் உங்களுக்கு கை கொடுக்கும். காரணம், தர்ம கர்மாதி ப யோகம் பூரணமாக உங்களுக்கு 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 கிடைப்பதினால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். ஐந்தாம் வீட்டிற்கு அவர் விரயத்தில் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக கூடுமான பேர் கூடுமான அளவுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அவர்கள் படிப்பு, உத்தியோகம், வெளிநாடு போ செல்வது, தொழில் ஆரம்பிப்பது, கல்யாணம், காட்சி, குழந்தை பிறப்பு, கிரகப்பிரவேசம் என்று அவரவர் அதிர்ஷ்டத்திற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக சுபவிரயங்கள் உண்டு. அதற்காக கடனும் வாங்கலாம். அந்த கடனை நிச்சயமாக நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக மாத பிற்பகுதியில் பிறகு ஐந்தாம் வீட்டின் மூலமாக சுபவிரயங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் அதை திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் குருவே. அவரே நேரடியாக பார்ப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். ஆரம்பத்தில் செவ்வாயினுடைய பார்வை பார்ப்பதினால் அங்கும் தர்ம கர்மாதியினுடைய பார்வை இருப்பதினால் அது எவ்வளவுதான் போட்டி போராமையாக இருந்தாலும் இறுதியில் நீங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்புகள், எதிரியால் லாபங்கள் உண்டாகும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். பத்தாத குறைக்கு சனியினுடைய பார்வையும் ஆறாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் இறுதி வெற்றி உங்களுக்குத்தான். எதிரிகள் இருந்தால்தான் உங்களுக்கு உள்ளுக்குள் உள்ளுக்குள் தூங்கிக் கொண்டு இருக்கின்ற அந்த வெறி உண்டாகும். அந்த வெறியின் மூலமாக உங்களுக்கு எழுச்சி உண்டாகும். எழுச்சியின் மூலமாக வைராக்கியம், வைராக்கியத்தின் மூலமாக கண்மூடித்தனமான உழைப்பு, உழைப்பின் மூலமாக வெற்றி உண்டாகும் என்பது ஆறாம் வீட்டை இத்தனை இந்த கிரகங்கள் பார்ப்பது மூன்று கிரகங்கள் பார்க்கக்கூடிய பலன்களாக அது அமையும். அவருடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான். அவர் ஒன்பதில் இருக்கின்றார். ஆரம்பத்திலே பதினான்காம் தேதி வரை ஏழாம் வீட்டை சுக்கிரன் பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் அதிர்ஷ்டம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல், அன்பும் அரவணைப்போடு இருப்பதால், ஏழாம் வீட்டு அதிபதி குருவினுடைய வீட்டில் இருப்பதினாலும் திருமணமாக இருக்கின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சியும் இந்த மாதம் கட்டாயம் உண்டாகும். கணவன் கணவன் மனைவிக்குள் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உண்டாகலாம். அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயம். ஏழாம் வீட்டை நிச்சயமாக சுக்கிரன் பார்ப்பதினாலும் ஏழாம் வீட்டிற்கு மகரத்துக்கு அவர் ஐந்து பத்து கூடியவர் என்பதால் நிச்சயமாக ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் சனி பகவான். அவர் ஒன்பதிலே இருக்கின்றார். எட்டிலே ராகு கேது சம்பந்தத்தோடு எட்டிலே ராகு இருப்பதினாலும் அதை குரு பகவான் பார்ப்பதினாலும் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுதல்கள் பெருமளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஒரே பாதிப்பு தந்தை வகையில் சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வரலாமே தவிர கெட்ட பேரோ அசிங்கம் அவமானங்களோ கேவலங்களோ எட்டாம் வீட்டின் கெடுபலன்கள் கூடுமானால் உங்களை தொடாது என்பதே எட்டாம் வீட்டினுடைய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான். அவர் விரயத்தில் இருக்கின்றார். ஒன்பதிலே சனி பகவான் இருக்கின்றார். ஆரம்பத்திலே செவ்வாயினுடைய பார்வையும் பதினாறாம் தேதிக்கு பிறகு பித்திருக்காரன் சூரியனுடைய பார்வையும் சனி பகவானுக்கு நேரடியாக கிடைப்பதனால் தந்தை வகையிலும் தந்தை உறவுகள் மூலமாக ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களோ அல்லது தந்தைக்கோ வைத்திய செலவுகளோ அல்லது வீண் விரிய செலவுகளோ வட்டி செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் சொந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இந்த பலனும், சொந்த ஜாதகத்தில் சூரியன் சம்பந்தப்பட்டு சூரியன் சனியும் நேரடியாகவோ சேர்ந்தோ சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு நிச்சயமாக தந்தையின் மூலமாக சங்கடங்களோ வீண் விரைய செலவுகளோ வருபவர்களுக்கு வாய்ப்பு உள்ளது. மற்றவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஒன்பதாம் வீட்டதிபதி பன்னெண்டிலே இருப்பதினால் அத்தனையும் சுப விரயங்களாகும், ஆன்மீக சம்பந்தமான செலவுகளாகும், தொழில் முறையான வெளியூர்கள் வெளிநாடுகள் செல்லக்கூடிய செலவுகளாகும் ஆகுமே தவிர மற்றவர்களுக்கு வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவு. இருந்தாலும் சனி சூரியன் சம்பந்தப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நிச்சயமாக செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே மூன்றிலும் பிறகும் அவர் நான்கிலே இருக்கின்றார். மூன்றிலே இருக்கின்ற பதிமூன்றாம் தேதி வரை தொழில் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள், தொழிலதிபர்களுக்கும் போட்டி போராமை இருக்கும். நேரடியாக எதிரி மறைமுகமான எதிரி இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கும் மேலதிகாரிகளுடைய தொந்தரவு, கீழடி கீழ் கீழ் சக ஊழியர்களுடைய தொந்தரவு, மற்றவர்களால் மற்றவர்களால் தொல்லை. நேரடியாக நேர்மையாக இருந்தாலும் உங்கள் மேல் தேவையற்ற வீண் விமர்சனங்கள் பழிகள் வரும். தவறுதலான முறையில் வேலை செய்பவர்கள், லஞ்ச லாவண்யம் வாங்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மாட்டிக்கொண்டு சிறை செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூடுமான அளவுக்கு உள்ளது. தப்பு உப்பை துண்ணவன் தண்ணி குடிக்கட்டும், தவறு செய்தவர்கள் நிச்சயமாக ஜெயிலுக்கு போகட்டும், அதற்குண்டான தண்டனையை வாங்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. நல்லவர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது, தவற தவறே செய்யாதவர்களுக்கு பழிபாவங்கள் வரக்கூடாது என்பதால் நீங்கள் பதிமூன்றாம் தேதி வரை உங்களுடைய சொந்த வேலையில் நித எதிலும் நிதானமாகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் செய்த பழியை உங்கள் பேர் போட்டக்கூடிய வாய்ப்புகள் கூடுமான அளவுக்கு உள்ளது என்பதால் எச்சரிக்கை.
செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு பிறகு எந்த நிலைமையும் வராது. அந்த செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வை நேரடியாக கிடைப்பதினாலும் பத்தாம் வீட்டை அவரே பார்ப்பதினால் மாத பிற்பகுதியில் தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும், கொடிக்கட்டி பறப்பார்கள். பணியில் இருப்பவருக்கும் பதவி உயர்வு, பண உயர்வு, உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய புகழ் உங்களுடைய திறமைக்கும் அங்கீகாரம். அது அரசாங்க நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் திறமைக்கு மகுடம் சூற்றார்கள். எல்லா விதமான நன்மைகளும் மாத பிற்பகுதியில் கட்டாயம் கிடைக்கும் என்பதே இந்த கோச்சார கிரகங்கள் தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலும் பிறகு மாத பிற்பகுதியில் அவர் ரெண்டிலேயே வருகின்றார். அவர் சாதகமாக இருப்பதனால் எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள். பதினொன்று கூடியவர் உங்களுடைய ராசியிலும் ரெண்டிலும் இருப்பதினால் குறிப்பாக பண விஷயத்தில் உங்களுடைய செல்வமும் செல்வாக்கும் மேலோங்குவதற்கு கூடுதலான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்திலே ரெண்டிலும் பிறகும் அவர் மூன்றிலே உச்சமடைகின்றார். பன்னெண்டிலே இயற்கை சுபரான கிர இயற்கை சுபரான குரு பகவான் இருப்பதினாலும் அவர் பாக்கியாதிபதியாக இருப்பதினாலும் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரய செலவுகளாகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் ஆன்மீக சம்பந்தமான செலவுகளுக்காகவும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய செலவுகளுக்காகவுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆகாது என்பதே பன்னெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் தெரிவிக்கின்ற அற்புதமான பலன்களாகும். ஆக இந்த மாதம் மாத பிற்பகுதிக்கு பிறகு பலவிதமான யோகங்களும் நன்மைகளும் தனப்பிராப்தியும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. கடகராசிக்காரர்கள் நின்று நிதானமாக யோசனை செய்து தனது வாக்கு வாக்கின் வாக்கின் மூலமாக அமைதியை கடைபிடித்து மாத பிற்பகுதியில் சாதனை படைத்து சாதிக்கலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் நூற்றி எட்டு தடவையோ அல்லது நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க முடியா படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.